ஒரு கிராமத்துல மழை வீட்டு கதவை தட்டிக்கிட்டு இருந்தது. அந்த மழையில அந்த கிராமத்துல சந்திரிகா ஹரிதான்னு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்க அப்பா அம்மா இறந்து போனதுனால பெரியவளான சந்திரிகா அவ தங்கச்சிய ரொம்ப பத்திரமா பாசமா பாத்துக்கிட்டா. வீட்டு பொறுப்ப கூட அவ தான் பாத்துக்குவா. ஆனா அவகிட்ட ஒரு குறை இருக்கு. அது என்னன்னா அவ கொஞ்சம் பிசினாரி. அவ ஏதாவது செலவு பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மழை வந்தது. அக்கா, ரொம்ப மழை வந்துகிட்டு இருக்கு. இந்த மழையில பக்கோடா பஜ்ஜி ஏதாவது போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்க்கா. வேண்டா ஹரிதா, வெங்காயம் அதிக ரேட்டு, எண்ணெய் கூட வீட்ல இல்ல. என்னக்கா நீ சாப்பிடுற விஷயத்துக்கும் இவ்ளோ பிரச்சனை பண்ணுவியா? நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான பொருளுங்களை தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம காசை சேர்த்து வைக்கணும். அந்த காசு தானே நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது நம்மளுக்கு உதவி செய்யும். அக்கா, நம்ம நாளைக்கு இருக்கிறோமோ இல்லையோன்னே தெரியாது. நம்ம என்ன சாப்பிடணும்னு நம்மளுக்கு தோணுதோ அதை சாப்பிடணும். நம்ம எப்படி இருக்கணும்னு நம்மளுக்கு தோணுதோ அப்படி இருக்கணும். சாப்பாடு விஷயத்துல ஏன்க்கா இந்த மாதிரி பிசினாரித்தனம் பண்ற? நீ என்ன வேணா சொல்லு ஹரிதா, நான் எப்பவுமே இப்படிதான் இருப்பேன். ஐயோ அக்கா, நீ ரொம்ப பிஸ்னாரின்னு தெரிஞ்சு தெரிஞ்சு உங்ககிட்ட போய் பக்கோடா கேட்டால எனக்கு சொல்லுன முதல்ல. இப்படி அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஹரிதா எதுவுமே பேசல. இப்படி சந்திரிகா ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருந்தாலே தவிர தன்னோட தங்கச்சிக்கு பக்கோடாவை மட்டும் செஞ்சு கொடுக்கல. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி சந்திரிகா அவளோட பிசினாரித்தனத்தை விடவே இல்ல. இப்படி நாட்கள் போக போக மழை அதிகமாயி தண்ணி ஒழுக ஆரம்பிச்சது. ஹரிதா, மழை தண்ணி ஒழுவிக்கிட்டே இருக்கு, எடுத்து வெளியே ஊத்தணும். ஐயோ அக்கா, இன்னும் எவ்வளவு நாளும் தான் இப்படியே செஞ்சுக்கிட்டு இருப்ப? வீட்டோட ஓடு சரி பண்ணலாம்ல. ஐயோ, ஓடு சரி பண்ண போனா காசு அதிகமாகும்டி. அக்கா, ஓட்ட மாத்திட்டா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வராதுல்லக்கா. அதுக்கு அதிகமா காசு செலவாகும் இல்ல தங்கச்சி. நம்ம எப்படியும் வீட்டுல சும்மாதான் இருக்கோம். அந்த தண்ணிய தூக்கி வெளியே ஊத்துனா என்ன ஆகுது? உனக்கு இந்த பிஸ்னாரித்தனம் எங்கிருந்து வந்துச்சுன்னு எனக்கு புரியல அப்படின்னு ஹரிதா சொன்னா. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி சந்திரிகா மழை வரும்போது தண்ணியெல்லாம் எடுத்து எடுத்து ஊத்திக்கிட்டு காசை செலவு பண்ணாம பிசுனாரியாவே வாழ்ந்துட்டா. ஆனா ஹரிதாவுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கோவம் வந்துகிட்டு இருந்துச்சு. அக்கா மேல ரொம்ப கோவமாவே இருந்தா. அக்கா, உன்னோட பிஸ்னாரி தனத்தினால எனக்கு சரியா சாப்பாடு கூட கொடுக்க மாட்டேங்கிற. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. நம்ம அப்பா அம்மா மட்டும் இருந்திருந்தா இப்போ என்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்திருப்பாங்க. தங்கச்சி, நான் என்ன பண்ணாலும் நம்மளுக்காக தானே. உனக்கு எதுக்குடி அது கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது? ஹரிதாவுக்கு தெரிஞ்சு போச்சு அவ எப்பவும் மாற மாட்டான்னு. இப்படியே ஒரு நாள் மழை வரும்போது தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ள வந்தது. சந்திரிகா அந்த தண்ணியை எடுத்து எடுத்து வெளியே ஊத்திக்கிட்டு இருந்தா. ஹரிதா படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா.
இப்படி காலையிலையாச்சு. அக்கா, இந்த மழை தண்ணிய வீட்டுக்குள்ள வராத மாதிரி நம்மளால செய்யவே முடியாது. நீ இப்படியே தண்ணி எடுத்து எடுத்து ஊத்திக்கிட்டு இருந்தனா செவுரெல்லாம் ஊறி போய் அதுக்கப்புறம் செவுரே விழுந்து போற நிலைமை வந்துரும். ஐயோ ஹரிதா, எதுக்காகம்மா நீ இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க? அப்படியெல்லாம் எதுவுமே ஆகாது, அதான் நான் இருக்கேன்ல. அக்கா, இந்த மழை காலத்துல தண்ணி எல்லாம் உன் கூட சேர்ந்து எடுத்து என்னால ஊத்த முடியாது. வேணும்னா நீயே ஊத்திக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இரு. தங்கச்சி, நீ எதுவுமே செய்யாத, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு அங்கிருந்து உள்ள போயிட்டா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருள் வாங்கலான்னு கடைக்கு வந்தாங்க. அந்த நேரம் பார்த்து ஜோரா மழை வந்தது. மரங்களெல்லாம் காத்துக்கு கீழே விழுந்தது. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டே நம்மளோட வீடு என்ன ஆகுமோன்னு ரொம்ப பயந்து நின்னா ஹரிதா. அக்கா பாத்தியாக்கா, மழை எவ்வளவு ஜோரா வருது அப்படின்னு. வீட்டோட ஓடு உடஞ்சிருக்கிறதுனால வீட்டுக்குள்ள தண்ணி வருது. இத பார்த்தா எனக்கும் ரொம்ப பயமா இருக்கு. நான் தான் ஓடு போட சொன்னல. இங்க பாரு தங்கச்சி, ஓடெல்லாம் போடலனாலும் ஒண்ணு ஆகாது, நீ பயப்படாத, நான் இருக்கேன்ல. அதுக்குதான்க்கா நானும் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். மழை நின்னதுக்கு அப்புறம் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி வந்து பார்த்தாங்க. பார்த்தா வீடு, வீட்டுல இருக்கிற காசு, வீட்டு பொருளுங்கெல்லாம் இடிஞ்சு விழுந்திருந்தது. அதை பார்த்து அவங்க ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஐயோ, நான் சேர்த்து வச்ச பணம், வீட்டு பொருளுங்க, மல்லிகை பொருளுங்க எல்லாமே தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னு அவ சத்தம் போட்டு அழுவுறத பார்த்து அந்த சத்தத்தை கேட்டு ஒரு ஜனங்க வந்தாங்க. அப்போ அதுல சேகர் அப்படிங்கிற ஒருத்தன் இப்படி சொன்னான். சந்திரிகா, உன்னோட பிஸ்னரி தனத்தினால இப்போ உன் தங்கச்சி உன் கூட இருந்துகிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. வீட்டுக்கு ஓடு போடலாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. இப்ப பாத்தீங்களா, வீடும் இல்ல பணமும் இல்ல, எல்லாமே தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. சந்திரிகா, நீ கவலைப்படாதம்மா, உன் கூட நாங்க இருக்கோம், நாங்க உனக்கு உதவி செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஊரு ஜனங்க எல்லாரும் சமாதானம் சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அக்கா, நீ சேர்த்து வச்ச பணம் எல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போச்சு. நான் அன்னிக்கே சொன்னேன் வீட்டுக்கு ஓடு போடுக்கான்னு. நீ தான் என் பேச்சு கேட்காம பிஸ்னாரியா வேண்டா வேண்டான்னு சொல்லிட்ட. என்ன மன்னிச்சிடு தங்கச்சி, நீ சொல்லும்போது காசு செலவாகும்னு பிஸ்னாரியாவே இருந்துட்டேன். காசு இருந்தா மட்டும்தான் எல்லாமே செய்ய முடியும்னு தப்பா கணக்கு போட்டுட்டேன். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. சரி அக்கா, நடந்தது நடந்து போச்சு, நீ தான் உன்னோட தப்ப உணர்ந்துட்டியே, இன்னும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரு ஜனங்க அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குடிசை வீட்டைய கட்டி கொடுத்தாங்க. ஹரிதா அந்த வீட்டுல குளூர்ல தவிச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சந்திரிகா ரொம்பவே கவலைப்பட்டா. தங்கச்சி, என்ன மன்னிச்சிடுறி, என்னால தானே உனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை. அக்கா, நம்ம இப்படியே யோசிச்சுக்கிட்டு சும்மா இருந்தா ஒன்னும் பண்ண முடியாது. நம்ம ஒரு டீ கடைய போடலாமா? அதுக்கு இப்ப என்கிட்ட காசு இல்லையேடி. அக்கா, நம்ம பழைய வீட்டுல நிறைய பொருளுங்க இருக்கு, அதை வித்து காசாக்கி அந்த காசுல டீ கடைய போடலாம்.
நல்ல ஐடியா சொன்ன தங்கச்சி. நம்ம பழைய வீட்ல நிறைய பொருளுங்க இருக்கு. அந்த வீட்டை விட்டு வரும்போது எல்லா பொருளுங்களும் அங்கே இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போய் அந்த பொருளெல்லாம் கொண்டு போய் கடையில கொண்டு போய் வித்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒரு டீ கடைய ஆரம்பிச்சாங்க. ஹரிதா, இதான் நம்மளுக்கு முதல் நாள், அந்த கடவுள் தான் நம்மள காப்பாத்தணும். கவலைப்படாதக்கா, நம்ம நேர்மையா வேலை செஞ்சா அந்த கடவுளே நம்மள காப்பாத்துவாரு அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. ஊர் ஜனங்க எல்லாரும் அவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. பிஸ்னரியா இருந்த சந்திரிகா இன்னைக்கு டீ கடை வச்சிருக்கானா டீ எப்படி இருக்குமோன்னு நினைச்சாங்க. ஆனா அந்த டீய குடிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சது. நிறைய பேரு பிஸ்னாரி சந்திரிகாவோட டீ கடைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய ஜனங்க வந்து டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. டீ ரொம்ப டேஸ்டா இருந்ததுனால அந்த டீ கடை ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஊருக்குள்ள ஜனங்க அவங்கள பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெளியூர்ல இருந்தெல்லாம் ஜனங்க வர ஆரம்பிச்சாங்க. ஹரிதா, நம்ம கடையில சுட சுட பக்கோடா பஜ்ஜி வியாபாரத்தை ஆரம்பிக்கலாமா? அக்கா, இத சொல்றது நீயா? நீயாக்கா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நான் ஒன்னும் முதல்ல இருந்த சந்திரிகா ஒன்னும் இல்ல அப்படின்னு வீட்டுக்கு வந்து அவளோட தங்கச்சிக்கு சுட சுட பக்கோடாவை செஞ்சு கொடுத்தா. தங்கச்சியும் சந்தோஷமா சாப்பிட்டா. அக்கா, நீ இவ்ளோ மாறுவேன்னு நான் யோசிக்கவே இல்லக்கா. நீ மாறினியே, எனக்கு அதே சந்தோஷம். எனக்கு தெரியும்டி தங்கச்சி, நீ என்ன நம்ப மாட்டேன்னு. சரி, பஜ்ஜி கடையை ஆரம்பிக்கலாமா? சரிக்கா, நாளைக்குல இருந்தே ஆரம்பிச்சிடலாம். இப்படி சந்திரிகா அவளோட பிஸ்னரித்தனத்தை விட்டு டீ கடை பக்கத்திலேயே ஒரு பஜ்ஜி கடையை போட்டா. ஜனங்க டீ குடிச்சுக்கிட்டு பஜ்ஜியை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க. இப்படி நல்லா வியாபாரமானதுனால அவங்க ஒரு புது வீட்டை கட்டினாங்க. தங்கச்சி, நான் இப்படி மாறுறதுக்கு நீதாண்டே காரணம். நீதான் என்ன மாத்துன. அக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போனாதான் இந்த வாழ்க்கை நம்மளுக்கு வாழ்க்கைய ஆரம்பிக்க கத்து கொடுக்கும். நம்ம மாறினாதான்க்கா இந்த உலகமும் நம்மள பார்த்து மாறி நம்மளுக்கு வாழ்க்கைய கத்து கொடுக்கும். அன்னையிலிருந்து அந்த ஊருக்குள்ள பிஸ்னாரியா இருந்த சந்திரிகா இப்போ அந்த பிஸ்னாரித்தனம் எல்லாம் விட்டு வியாபாரம் செய்யறது பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. சந்திரிகா அந்த ஊருக்குள்ள முன் உதாரணமா இருந்தா. அங்கேயே பக்கத்துல ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. சொத்து போனாலும் நம்பிக்கை என்னைக்கும் நம்மள விட்டு போக கூடாது. செஞ்ச தப்ப திருத்திக்கிட்டு முன்னேறி போறவன் தான் உண்மையான மனுஷன். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். ஒரு ஊர்ல சந்திரிகா, ஹரிதா அப்படின்னு ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்களோட அப்பா அம்மா சின்ன வயசுலயே இறந்து போனதுனால அவங்க தாத்தாவான சுப்பையா பசங்களுக்கு அப்பா அம்மா இல்லாத குறைய அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பாசமா வளர்த்தாரு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒத்துமையா வேலை செஞ்சுக்கிட்டு சண்டையே போடாம நல்லபடியா இருந்தாங்க. ஒரு நாள் தங்கச்சி ஹரிதாவுக்கு காலையிலேயே பசி எடுத்தது. அப்பா அவளோட மனசுல அக்கா கிட்ட போய் ஒரு எக் ஆம்லெட்ட செஞ்சு கொடுக்க சொல்லலாம் அப்படின்னு எந்திரிச்சு கிச்சனுக்கு போனா. அக்கா, ஏன்டி சும்மா அக்கா அக்கான்னு கத்திக்கிட்டு இருக்க, என்னடி வேணும் உனக்கு? அக்கா, எனக்கு பசிக்குது. நீ எப்பவும் செய்யற எக் ஆம்லெட்ட செஞ்சு கொடுக்கா, பசிக்குது. என்னடி உந்து, நான் தான் டிஃபன் செஞ்சு வச்சிருக்கேன்ல, மரியாதையா போய் டிஃபன் சாப்பிடு.
அக்கா ப்ளீஸ் அக்கா செஞ்சு கொடுக்கா, அதுக்கப்புறம் நீ என்ன வேலை சொன்னாலும் நான் செய்யறேன். சரி சரி, என்னடி உந்து ஒரே தலைவலியா இருக்கு, கொஞ்ச நேரம் இரு செஞ்சு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி அவளோட அக்கா அடுப்பு மேல தவா வச்சு தங்கச்சிக்காக ஆம்லேட்ட போட்டு கொடுத்தா. அதுக்கப்புறம் தங்கச்சிக்கும் அந்த ஆம்லேட்டை கொடுத்தா. அக்கா நீ செய்யற ஆம்லேட் எப்பவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும், என்னக்கா கையில மேஜிக் வச்சிருக்க? ஹரிதா ஆம்லேட்ட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. போதும் போதும், சும்மா புகழ்ந்ததெல்லாம் போதும், வாயை மூடிக்கிட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ஹரிதா. அதுக்குள்ள வயலுக்கு போன அவங்க தாத்தா வந்தாரு. என்னம்மா சந்திரிகா, காலையிலேயே என்னம்மா ஸ்பெஷல் சமைச்சுக்கிட்டு இருக்க? நல்லா கமகமான்னு வாசனை வருது, அப்படி என்னம்மா சமைக்கிற? தாத்தா, தங்கச்சிக்கு எக் ஆம்லேட் வேணும்னு சொன்னாலா, அதுக்கு தான் தாத்தா செஞ்சு கொடுத்தேன். அம்மா சந்திரிகா, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு குடுக்கறியாமா? சாப்பிட்டு வயலுக்கு போறேன், திருடங்க இருக்கானுங்க, தக்காளி எல்லாம் பிரிச்சுட்டு போயிடுவானுங்கம்மா. சரிங்க தாத்தா உக்காருங்க அப்படின்னு அவங்க தாத்தா சுப்பையாவுக்கு சாப்பாடு கொடுத்தா. அவங்க தாத்தா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து கிளம்பி வயலுக்கு போனாரு. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்களும் கிளம்பி வயலுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. அக்கா, இந்த தடவை விளைச்சல் முடிஞ்ச உடனே அந்த வெங்கடேஷுக்கு கடன் கொடுத்துடணும். சரி தங்கச்சி, நான் கூட அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி நாட்கள் போச்சு. சுப்பையா அவரோட வயல்ல வந்து பார்த்தப்போ தக்காளி நல்லா விளைஞ்சிருந்தது. அந்த தக்காளிய பார்த்து சுப்பையா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதுக்கப்புறம் அவரு இப்படி சாயங்காலமாச்சு. வேலை முடிச்சிட்டு சுப்பையா வீட்டுக்கு கிளம்பி வந்தாரு. அம்மா சந்திரிகா, ஹரிதா வாங்கம்மா இங்க. தாத்தாவோட குரலு கேட்ட உடனே ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க. என்ன தாத்தா? இங்க பாருங்கம்மா, நம்ம வயல்ல தக்காளி ரொம்ப நல்லா விளைஞ்சிருக்கு. நாளைக்கு காலையில மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் வித்துறணும். இந்த தடவை நல்ல லாபம் வரும். சரி தாத்தா, நாங்க ரெண்டு பேரும் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு உங்க கூட வயலுக்கு வரோம். தக்காளிய பிரிச்சு கொண்டு போய் மார்க்கெட்ல வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு ஜோரா காத்து மழைன்னு வந்தது. இப்படி ஹரிதா, சந்திரிகா, சுப்பையா எல்லாருமே வந்து வெளியே வந்து பார்த்து ரொம்பவே பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மறுவது நாள் காலையில எல்லாருமே வயலுக்கு வந்து பார்த்தாங்க. வயல்ல தக்காளி எல்லாம் காத்து மழைக்கு அங்கங்க சிந்தி இருந்தது. அத பார்த்து அழுந்தாங்க. ஐயோ, இந்த காத்து மழைக்கு என்னோட விளைச்சல் எல்லாம் நாசமா போயிடுச்சே, எப்படி நான் என்னோட கடனை தீக்கிறது? தாத்தா கவலைப்படாதீங்க, ஏதாவது செய்யலாம். அழாத, என்னம்மா பண்ண சொல்ற? கண்ணு முன்னாடி விளைச்சல் எல்லாம் நாசமாயிருக்கே. தாத்தா, நீங்க இப்படி அழுந்துகிட்டு இருந்தா எங்களுக்கும் கவலையா இருக்கும்ல அப்படின்னு தாத்தாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி சுப்பையா கிட்ட வெங்கட்டையா காசுக்கு வந்தான். சுப்பையா, சொல்லுங்க வெங்கட்டையா, என்ன வீட்டாண்ட வந்திருக்கீங்க? ஏன் உனக்கு தெரியாதா நான் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு? ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குற. எனக்கு கொடுக்க வேண்டிய கடனுக்காக வந்திருக்கேன். ஐயா கொஞ்ச நாள் இருங்க ஐயா, கூடிய சீக்கிரம் உங்க கடன் பணத்தை கொடுத்துட்றேன். தக்காளி கை சேர்றதுக்கு முன்னாடியே மழை வந்து எல்லாமே நாசமாயிடுச்சு. இப்ப என்கிட்ட காசு இல்ல, கொஞ்ச நாள்ல திருப்பி கொடுத்துட்றேன். இங்க பாரு, ரொம்ப நாளெல்லாம் என்னால இருக்க முடியாது, ஒரு வாரத்துல கொடு. ஐயா ஒரு வாரத்துல திருப்பி கொடுன்னா எப்படிங்க ஐயா நான் திருப்பி கொடுக்கறது? கொஞ்ச நாள் டைம் கொடுங்க ஐயா, திருப்பி கொடுத்துட்றோம். இங்க பாருங்க சுப்பையா, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அங்கேயே இருந்துகிட்டு அந்த வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. ஐயா நாங்க கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சிருக்கோம், கொஞ்சம் இருங்க, அந்த பணத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறோம். இங்க பாருமா, நீ கொஞ்சோண்டு வச்சிருப்ப, அதெல்லாம் பத்துமா? அண்ணன் கொஞ்ச நாளுக்கு அந்த காசை எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் எப்படியாவது உங்க காசை கொடுத்துடுறோம். இங்க பாருமா, கொஞ்சமா குடுக்கறதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சுப்பையாவும் யாருக்கிட்டையாவது கடன் கேக்குறேன்னு பின்னாடியே போனாரு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஹரிதா, நம்ம ஏதாவது செஞ்சு இந்த வெங்கட்டையாவுக்கு கொடுக்க வேண்டிய காசை திருப்பி கொடுத்துடணும். ஆமாக்கா, எனக்கும் அதான் தோணுது. ஹரிதா சந்திரிகா சாயங்கால நேரத்துல மார்க்கெட்டுக்கு போனாங்க. அங்க அவங்களுக்கு எக் நூடுல்ஸ் கடையை பார்த்தாங்க. கடையை பார்த்த உடனே, அக்கா பசிக்குது, எக் நூடுல்ஸ் சாப்பிடலாமா? சரி தங்கச்சி வா போய் சாப்பிடலாம் அப்படின்னு வந்து எக் நூடுல்ஸ சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. அப்போ ஹரிதா சந்திரிகா கிட்ட, அக்கா எனக்கு ஒரு யோசனை, நம்மளும் நம்ம ஊர்ல நூடுல்ஸ் வியாபாரம் பண்ணா எப்படி வியாபாரம் ஆகும்ல அக்கா? நம்ம கூட நூடுல்ஸ் வியாபாரத்தை ஆரம்பிக்கலாமாக்கா? நீ சொல்றது சரிதான் தங்கச்சி, ஆனா நூடுல்ஸ் வியாபாரம் செய்யணும் அப்படின்னா நிறைய பணம் செலவாகும்ல, அந்த பணத்துக்கு நம்ம இப்போ எங்க போறது? அக்கா நம்ம சிக்கன் நூடுல்ஸ் செய்யலாம், நம்ம ஊர்ல யாருமே அந்த வியாபாரம் செய்யலல. சரி தங்கச்சி, ஒரு தடவை தாத்தா கிட்ட கேக்கலாம். ஐயோ அக்கா, தாத்தா கிட்ட எதுக்கு கேக்குறக்கா, தாத்தா இதுக்கு ஒத்துக்குவாரா? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து அவங்க தாத்தாவை பார்த்து விஷயத்த சொன்னாங்க. தாத்தா, நாங்க நூடுல்ஸ் வியாபாரம் செய்யணும்னு இருக்கோம், வியாபாரத்துல வந்த லாபத்துல இருந்து டெய்லி பொருளை வாங்கிக்கிறோம். இதுக்கம்மா இப்ப அதெல்லாம் நம்மளுக்கு, நம்மளே கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல, நீங்க கவலைப்படாதீங்க, எப்படியாவது நான் கடனை அடைச்சிடுறேன். தாத்தா, நாங்க சேர்த்து வச்ச பணம் இருக்கு, அந்த பணத்திலேயே வியாபாரத்தை ஆரம்பிக்கிறோம். இங்க பாருங்கம்மா, உங்க பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு உதவும். ஐயோ தாத்தா, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்க தான் இருக்கீங்களே. சரிங்கம்மா, இதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அதுபடியே மறுவது நாள் காலையில எக் நூடுல்ஸ் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க.
இப்படி நாட்கள் போச்சு. ஆனா அந்த வியாபாரம் அவ்வளவா வியாபாரம் ஆகல. ஒரு நாள் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலையோட உக்காந்துருந்தாங்க. நம்ம இப்படியே உக்காந்துருந்தா நம்ம கடன் தீராது. நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். சரி ஹரிதா, புதுசா ஏதாவது செய்யலாம். அப்பதானே ஜனங்க எல்லாம் நம்ம கிட்ட வருவாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஹரிதாவுக்கு ஒரு யோசனை வந்தது. அக்கா, நீ செய்யற எக் ஆம்லேட் யாரும் விற்க மாட்டாங்க. நீங்களாவது செய்யுங்க அக்கா. யாருகிட்டயும் அந்த மாதிரி வண்டி எல்லாம் இல்லவே இல்லக்கா. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபது நாள் காலையில இருந்து எக் ஆம்லேட் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. எக் ஆம்லேட்டோட வாசனைக்கு அங்க இருக்கிற ஜனங்க எல்லாருமே அந்த கடைக்கிட்ட வந்தாங்க. அது மட்டும் இல்லாம, ஹரிதா, நீ செய்யற எக் ஆம்லேட் வாசனை ஆளையே தூக்குது, எப்படிதான் செய்றியோ? சரி அப்படின்னு ஆம்லேட்டை செஞ்சு கொடுத்தான். அந்த ஆளு ஆம்லேட்டை சாப்பிட்டுட்டு, அம்மா ஹரிதா, ரொம்ப ருசியா சமைச்சு கொடுக்குற, இந்த மாதிரி ஒரு ஆம்லேட்டை இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்ல அப்படின்னு சொன்னா. அந்த வார்த்தையை கேட்டு சந்திரிகா சந்தோஷப்பட்டா. இப்படி இவங்க செய்யற எக் ஆம்லேட் வியாபாரம் கூட அவங்களுக்கு மட்டும் இல்லாம அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க கூட நிறைய பேர் வாங்கிக்கிட்டாங்க. இப்படி அதுல வந்த லாப பணத்தினால அவங்க அந்த வெங்கட்டையாவோட கடனை அடைச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஹரிதா சந்திரிகா ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கூட வாங்கிட்டாங்க. இப்படி ரெண்டு பேத்திங்களும் புத்திசாலித்தனத்தினால ரொம்ப நல்ல நிலைமைக்கே வந்திருக்கிறது பார்த்து தாத்தா பெருமைப்பட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.